Hello friends, welcome to Sneha's Cooking Diary. இன்றைக்கி நம்ம பருப்பு போட்டு ஒரு ரசம் செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவு பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஒரு இம்யூனிட்டி பூஸ்டிங் கூட கொடுக்கும். இந்த கப்பில் ஒரு கப் அளவு பருப்புனா த்ரீ கப் அளவு இதே கப்பில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு நல்லா வாஷ் பண்ணிட்டு கப்பு பருப்புக்கு நான் மூணு கப் அளவு தண்ணி மெஷர்மெண்ட் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வேகட்டும். பருப்பு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ரசத்துக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரசத்துக்கு மிளகு சீரகம் வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு போடுறேன், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் போடுறேன். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூடு ஏறுனா போதும். நல்லா ஸ்மெல் வருது. அதை வச்சு நம்மளுக்கு அது எப்படி ஃப்ரை ஆயிடுச்சுன்னு தெரியும். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். ஒரு கப்பு பருப்பு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றுனேன். நல்லா குக் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. நான் மூணு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் எடுத்து அதே உரல்ல மிளகு சீரகம் நம்ம தட்டினோம் இல்லைங்களா, அதே உரல்ல நான் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். சாம்பார் வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், நம்ம அதையும் போட்டுக்கலாம்.
பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் நான் தக்காளி பழம் மூணு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி பழம் அதில் போட்டுக்கலாம். இந்த டொமேட்டோ இந்த ஆனியன் மசாலாவோடு சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி வரட்டும். இந்த டொமேட்டோ நல்லா குக் ஆகட்டும். டொமேட்டோ இந்த அளவுக்கு மசிஞ்சுதான் நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ உப்பு போடுறோம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும். ஸ்மாஷ் பண்ணி விடலாம். உப்பு போட்டிருக்கோம், அதனால சீக்கிரம் வதங்கிடும். இன்னும் கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகி வரட்டும். இப்போ நம்மளுக்கு டொமேட்டோ வதங்கிடுச்சு. புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஒரு கப்பு எடுத்து வச்சிருக்கேன் நான், ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணி கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். ஒரு டூ மினிட்ஸ் இது பாயில் ஆகட்டும் புளி தண்ணியில். நல்லா கொச்சின்னு இருக்குது. இப்போ நம்ம இந்த வேக வச்சு பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்க, தக்காளி நம்மளுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருந்த பருப்பு ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம பருப்பு வேக வைக்கிறோம். அந்த குக்கர்லேயே இன்னும் கொஞ்சம் பருப்பு இருக்கும், அதில் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி, ரசம் கன்சிஸ்டன்சியில் இது இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
மிளகு சீரகம் நம்ம வறுத்துட்டு நம்ம கோர்ஸாக நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஃபினிஷிங் ஸ்டேஜில் அது போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கொட்டிக்கலாம் ரசத்தில். இந்த ரசம் இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு நல்லா இம்யூனிட்டியும் பூஸ்ட் ஆகும். பெரியவங்க குழந்தைங்க எல்லாரும் சாப்பிடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாம் இந்த ஸ்டேஜில் நம்ம டேஸ்ட் பார்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். காரம் வந்து நம்ம காஞ்ச மிளகா மிளகு போட்டதுலேயே காரம் நம்மளுக்கு வந்துடும். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் மிளகா மிளகெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம பெப்பர் சிக்கன் செய்யறதுக்காக நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம பெப்பர் சிக்கன் செஞ்சுக்கலாம். இந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். போனோட போட்டு செஞ்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு. ஆனால் இன்றைக்கி நான் போன்லெஸ் தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். பெப்பர் சிக்கன் செய்யறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் டூ ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு அதிகமாக தான் இருக்கணும், ஏன்னா இது பெப்பர் சிக்கன்ன்றதுனால. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம் ஒரு நாலு. இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தவா வச்சுருக்கேன், அது சூடானதும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். ஃப்ரை பண்ணிட்டு இதை வந்து மிக்சியில் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம்.
ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை மிக்சியில் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு நாலு எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் அது போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெப்பர் சிக்கனுக்கு அனியன் ஜாஸ்தி இருந்தால் தான் டேஸ்ட்டு. இந்த அனியன்ஸ் நல்லா வதங்கிட்டும். நம்ம போட்ட சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இது வதங்கினதும் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். வதங்கட்டும். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் போட்டுக்கலாம். இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கட்டும், வேகட்டும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம இது இப்படியே மூடி போட்டு குக் பண்ணிடலாம். இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே இது வெந்து வரட்டும்.
தண்ணியே ஊற்றலை, சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே அது வெந்து வந்துடுச்சு. உப்பு போட்டுக்கலாம். நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சேன். டென் மினிட்ஸ்க்கு ஹை ஃப்ளேமில் வச்சேன். சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே அந்த மசாலையிலேயே அது வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சியில் ஃபைனாக பவுட்ரு பண்ண இந்த மசாலா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஏன்னா தேவையான குவான்டிட்டி தான் நம்ம ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணோம். அதனால் அது மிளகு தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்குறது. ஃப்ரைன்றதுனால மிளகு அதிகமாக தான் இருக்கணும். இப்போ இந்த ஜார்லேயே நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். நம்ம மசாலா பவுட்ரு பண்ண ஜார்லேயே நான் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது இப்படியே குக் ஆகட்டும் இந்த மசாலையில். நம்மளுக்கு செமி கிரேவியாக வேணும்னா நம்ம இந்த கிரேவியோட விட்டுக்கலாம். இல்லை இன்னும் சுக்கா மாதிரி பெப்பர் சுக்காவாக இருக்கணும்னா நம்ம இன்னும் ட்ரையாக ஆகணும். இது நான் குக் பண்ணி விடுறேன். இப்போது நம்மளுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைமர் வைக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ்க்கு இது இந்த பெப்பர் மசாலாலேயே இது குக்காகி வரட்டும். சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். பெப்பர் சிக்கன் டைம் ஆயிடுச்சு. ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம பெப்பர் சிக்கன்னு. இப்போது நான் இதில் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த லெமன் போட்டுக்கலாம். ஹாஃப் லெமன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம டொமேட்டோ கூட போடல. இந்த டொமே லெமன் ஃப்ளேவர் இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக நம்ம இந்த லெமன் கொஞ்சம் ஊற்றிட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இந்த ட்ரை ஆகணும்னா விடலாம். இல்லை இந்த ஸ்டேஜ்லேயே கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுறேன். ஃபைனலாக நம்ம ஃப்ரெஷ் கொரியாண்டர் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம ரசம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் பொன்னி பாயில்டு ரைஸில் தான் இப்போ லஞ்சுக்கு ரைஸ் செஞ்சுருக்கேன். பாருங்க, ரசம் நம்மளுக்கு சூப்பர். ரசம் ஊற்றிக்கலாம். ரசம் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொன்னி பாயில்டு ரைஸோட சுட சுட இந்த ரசம் ஊற்றிட்டு இந்த பெப்பர் சிக்கன் வச்சு சாப்பிட்லாம். நம்மளுக்கு கோல்ட் ஆகிட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லாயிருக்கும். சிலருக்கு பெப்பர் சிக்கன்னு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. வேணும்னா நம்ம இன்னும் கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு லஞ்சு ஹெல்த்தியான லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பருப்பு ரசம், பருப்பு போட்டு ரசம், மிளகு போட்டு நம்மளுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பொன்னி பாயில் ரைஸில் ஒயிட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி பெப்பர் சிக்கன் செய்கிறீங்க, நீங்கள் எப்படி பருப்பு ரசம் செய்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.